குரோம்பேட்டையில் மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பலியானவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். 2 நாட்களுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து 55க்கும் மேற்பட்டவர்கள் பலியான சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அந்த வகையில் குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தில் மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் மக்கள் விழிப்புணர்வு சங்கத்தின் தலைவர் சமூக ஆர்வலர் சந்தானம் தலைமையில் இரங்கல் கூட்டம் மற்றும் மெழுகுவர்த்தி ஏற்றி மௌன அஞ்சலி செலுத்தினர். இதில் மக்கள் விழிப்புணர்வு சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு கள்ளக்குறிச்சியில் பலியானவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தி இரங்கலை தெரிவித்துக் கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மக்கள் விழிப்புணர்வு சங்க தலைவர் சந்தானம் கூறுகையில்,
மக்கள் விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பிலே இந்த கள்ளச்சாராய சாவு குறித்து இரண்டு வார்த்தைகள் மக்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல அவங்களுக்கு நஷ்ட ஈடு 10 லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க அரசு. இந்த 10 லட்சம் ஏற்கனவே மரக்காணம் அந்த 23 பேருக்கு கொடுத்தாங்க. அதை ஒட்டி இப்பொழுதும் 55 பேர், 55 பேருக்கும் 10 லட்சம் 10 லட்சம் கொடுத்துருக்காங்க. எனக்கு கிடைச்ச ஒரு தகவல், ஒரு அம்மா டாக்டர்கிட்ட கெஞ்சுறாங்க. என்ன கெஞ்சுறாங்கன்னா, நீ அவங்கள எங்கள் புருஷனை காப்பாற்றாத, அவர் இருக்கும்போதே செத்த மாதிரி தான் நான் கருதியிருந்தேன், ஏன்னா எனக்கு 10 லட்சம் ரூபா கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு சொன்னாங்க. நமக்கு எல்லா வருத்தத்தையும் விட இந்த வருத்தம் தான் அதிகமாக இருக்குது. கணவன் செத்தால் எனக்கு 10 லட்சம் ரூபா கிடைக்கும் அப்படின்னு ஒரு பெண்ணு சொல்லுவது அவலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய செயல்பாடு, இதனுடைய கலாச்சாரம் எப்படி இருக்குன்றது இது மூலமாக தெரிவிக்குது. இது ரொம்ப வருந்தத்தக்கது. இன்றைக்கி போட்டி போட்டுக்கிட்டு ரூபாய் தரான். அதனால் என்ன செய்வான், வேணும்ட்டே கொலை பண்ணிவிட்டு சாராயத்தை கலந்து கொடுத்துட்டு சாவடிச்சுட்டு 10 லட்சம் ரூபா கிடைக்குன்ற ஒரு ஆசையை வெறியை தூண்டி விட்டுருக்காங்க தமிழக அரசு. இதை வன்மையாக கண்டிக்கிறேன். உண்மையாக சொல்ல போனால் நிர்வாக சீர்கேடு, தமிழகத்தினுடைய நிர்வாக சீர்கேட்டினால்தான் இந்த சாவுகள் அத்தனையும் நடந்திருக்கிறதே ஒழிய இது அப்பாவி மக்களும் உழைப்பாளி மக்களும் பொறுப்பல்ல. நீ அந்த மாதிரி ஒரு சூழலை, நல்ல சூழலை உருவாக்கினால் மக்கள் கெட்டு போக மாட்டார்கள். ஆனால் இந்த அரசு தவறான போக்கு, தவறான சிந்தனை, தவறான நடவடிக்கை, காவல்துறை, நிர்வாகம் எல்லாமே தமிழகத்தில் ரொம்ப மோசமான நிலையை சென்று கொண்டிருக்கிறது என்பது வருந்தத்தக்கது. இனி வருங்காலத்திலாவது நல்ல நிர்வாகம் கிடைக்கும் என்று நம்புகிறோம். இன்றைக்கு மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சிறிய கூட்டம், ஒரு இரங்கல் கூட்டம், 2 நிமிஷம் இறந்தவர்களுக்காக மௌன அஞ்சலி செலுத்துகிறோம்.